ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுரத்து திவ்யதேச பாசுரம். இது விஷயம் என்னன்னா, தலைவனை பிரிந்த தலைவி அந்திப்பொழுதில் தலைவன் வராது மோக, தலைவனை பிரிந்து வராது போக தென்றல் முதலியவற்றால் வருந்தி கூறுதல். இதான் இந்த தன்னுடைய காதலனை பிரிந்து அவன் வரவில்லை அந்தி பொழுதில், அந்த நிலையில் தலைவி பாசுரமாக இருக்கிறது. இந்த பாசுர விசேஷம் என்னன்னா, ரொம்ப இலக்கிய நயமுடைய பாசுரங்கள் இவை. நமக்கு ஞாபகம் இருக்கலாம், திருவிருத்தத்தில் இது மாதிரி பாசுரங்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். அழகாக எழுதியிருப்பார் திருமங்கை ஆழ்வார். படிக்கிறதுல கொஞ்சம் அசௌகரியம் இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு. முதல் பாசுரம். தந்தை காலில் விலங்கல் அற வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று திருவருள் அவன் கிடை பெருமளவு இருந்தேனை அந்தி காவலன் அமுதுரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தடவந்து வலி செய்வது ஒழியாதே. அர்த்தம் தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய கண்ணனை சொல்கிறார். வசுதேவருடைய காலில் விலங்கு அருந்து போகும்படியாக வந்து தோன்றிய கண்ணன் அவன் தமியே என் தன் சிந்தை போயிற்று, அவன் பின்னால் என்னுடைய சிந்தை போயிற்று. அவன் அருள் அருள் திருவருள் அவனிடை பெற பெருமளவு இருந்தேனை. இப்போ எனக்கு திருவருள் கட்டிட போகிறது அப்படின்னு இருந்த சமயத்தில் என்னாச்சு? அந்திகாவலன், அந்திகாவலன் சாயங்காலத்தை சொல்கிறார். அந்திகாவலன் அமுது உரு பசுங்கதிர். அமுதுருன்னா அமிர்தாம் சூத்பவோ பானுகு சசபிந்துகு அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும். அது அமுதை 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 பொழியும் நிலவே அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அதே தான் அந்த பொழியும் நிலவு வர அது வந்து இவளை சுடுகிறது. அதனோடும் அதற்கு மேலே மந்தமாருதம் வனமுலை தட வந்து காற்று வேற வீசுகிறது.
வலி செய்வது ஒழியாது, என்னை வருத்துகின்றது, இந்த காரியம் முடியாதா, இதுதான் அர்த்தம். சாயங்காலத்தில் தலைவன் வரவில்லை, அந்த பிரிவால் வருந்துகிறாள் பரகால நாயகி. அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தோன்றல் பின் தமியேன் தன் சிந்தை போயிற்று, திருவருள் அவன்கிடை பெரும் அளவு இருந்தேனை அந்தி காவலன் அமுது புரு பசுங்கதிர் அவை சுட அதனோடும் மந்தமாருதம் வனமுலை தட வந்து வலி செய்வது ஒழியாதே. இது முடிஞ்சு போகுமா? நான் அடுத்த பாசுரம் பாருங்க. இதே மாதிரி தான் இருக்கும் எல்லா பாசுரம். எப்படி? மாரி மாக்கடல் வளைவணங்கிற்கு இளையவன் வரைபுரை திருமார்பில் தாரின் ஆசையால் போகின நெஞ்சமும் தாழ்ந்ததோறும் துணை காணேன்.
இதோ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க.
ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே. மாரி மாக்கடல் வளை வணங்கிற்கு இளையவன், வேறும் இல்லை, பார்க்கடலில் பிறந்த லக்ஷ்மி பிராட்டியினுடைய கணவன் புரிஞ்சுக்கலாம். அவனுடைய வரைமுறை திருமார்பில், மலை போன்ற திருமார்பில் இருக்கிற தாரின் ஆசையினால், அவன் அணிந்திருக்கிற ஆசையின் மேல் ஆசையினால் என் நெஞ்சம் போயிற்று, எனக்கு துணை ஏதும் இல்லை. முதல் ரெண்டு வரியில புரிஞ்சுக்கலாம். ஊரும் திஞ்சிற்று, ஊர் தூங்கிடுத்து, உலகமும் துயின்னது ஒளி அவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று. ரொம்ப அழகாக இருக்கார். அதாவது சூரியன் பயணிக்கிற அந்த தேர் கூட காணாமல் போயிடுத்து, திசைகளும் மறைந்தன, செய்வது ஒன்று அறியேனே. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? மாரி மாக்கடல் வளை வணங்கிற்கு இளையவன், வளை அணங்கிற்கு இளையவன், வளைவணங்கிற்கு இளையவன் வரைபுரை திருமார்பில், மலை போன்ற அவனுடைய திருமார்பு, தேர் தாரின் ஆசையில் போயின நெஞ்சமும் தாழ்ந்ததோர் துணை காணேன். ஊரும் துஞ்சிற்று உலகமும் துயின்றது ஒளியவன் விசும்பு இயங்கும் தேரும் போயிற்று திசைகளும் மறைந்தன செய்வது ஒன்று அறியேனே.
ஆயன் மாயமே அன்றி மற்று என் கையில் வளைகளும் இறை நில்லா, பேயின் ஆருயிர் உண்டிடும் பிள்ளை நம் பெண்ணுக்கு இறங்குமோ. சாரி. தூய மாமதி கதிர் சுட துணையில்லை இணைமுலை வேகின்னதால், ஆயன் வேயினுக்கு கரெக்ட், ஆயன் வேணிக்கு அழிகின்றது உள்ளமும் அஞ்சேல் என்பார் இல்லையே. ஆயன் மாயமே மற்ற வேற வேற ஒன்றும் இல்லை, அவனுடைய மாயம்தான் என்னுடைய கையில் வளைகள் நிற்கவில்லைன்னு முதல் வரியில் சொல்கிறார். அப்புறம் பேயின் பூதனையின் ஆயுர்உயிர் உண்ட அந்த பிள்ளை என்னுடைய பெண்மைக்கு இறங்குமோ அப்படின்னு ரெண்டாவது வரியில் சொல்கிறார். தூய மாமதி கதிர் சுட, சந்திரனுடைய கதிர்கள் இவளை சுடுகின்றன, துணையில்லை, யாரும் துணையில்லை, இணை முலை மேல் வேகின்னதால் அர்த்தமாகிறது. ஆயன் வேயினுக்கு அவனுடைய புல்லாங்குழல் இசைக்கு அழிகின்றது உள்ளமும் அஞ்சேல் என்பார் இல்லையே. என்னை பயப்படாதே, எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறமா இல்லை, அதான் அர்த்தம். அப்படிங்களாமா? ஆயன் மாயமே அன்றி மற்று என் கையில் வளைகளும் இறை நில்லா, பேயின் ஆருயிர் உண்டிடும் பிள்ளை நம் பெண் உயிர்க்கு இறங்குமோ, பெண்ணுயிர்க்கு இறங்குமோ. தூய மாமதிர்கதிர்ச்சுட துணையில்லை கிணைமுலை வேகின்னதால், ஆயன் வேயினுக்கு அழிகின்றது உள்ளமும் அஞ்சேல் என்பார் இல்லையே. அடுத்த பாசுரம் பாருங்க. கயங்கொள் புந்தனை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்பூரில், மயங்க வெண்சங்கம் வாய் வைத்த மைந்தனும் வந்திலன், மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பணி என்னும் அழல் அழல் முகந்து இழை முளை முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை ஆவியை எனக்கென பெறலாமே. ஒரு வித்தியாசமான பாசுரம். கயங்கொள் புந்தலை களிறு உந்து. இந்த யானையெல்லாம் தன்னுடைய பலத்தை காட்டுவதற்காக அங்கங்கே மோதும் தலையால், அதனால் புண்ணு இருக்கும். அந்த மாதிரி யானைகள். அவன் இது இந்த யானைப்படையுடைய வெந்திரல் கழல் மன்னர் பெரும்போரில் அப்படியான கம்பீரம் மிக்க அரசர்கள் மகாபாரத யுத்தத்தில் மயங்கும்படியாக வெண்சங்கம் வாய் வைத்தமைந்தனும் வந்திலன், பாஞ்சஜன்யத்தை ஊதிய அந்த கண்ணன் இன்னும் வரவில்லை. மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை, அதில் வலைகள் அடிச்சுட்டு இருக்கிற அந்த இதில் திவலை நுண்பணி என்னும் தழல் முகந்து, அந்த அலைகள் மோதுனால அந்த நீர் துணிகள்லாம் இருக்குது. அதான் அது எப்படி இருக்குது, நெருப்பு, அதான் அழல், அது ஒரு பனி என்னும் அழல், அது நீர் துளி தான், ஆனால் இவளுக்கு நெருப்பு மாதிரி இருக்குது. அதை முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம், இந்த தண்ணி இந்த அழலை இந்த நெருப்பை தூக்கிக்கொண்டு காற்று இவள் மேலே வீசுகிறதான். மாருதம் விலங்கு விலங்கில் என் ஆவியை எனக்கென பெறுவதை. விலங்கில் இந்த அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த மாதிரி காற்று வீசுவது விலங்கில் கொஞ்ச நாள் நின்று இருந்ததுன்னா எனக்கு என்னுடைய ஆவி என்னுடையதாக இருக்கும்னு சொல்கிறேன். படிக்கலாம். கயங்கொள் புந்தலை களிறு உந்து வெண்திரல் கழல் மன்னர் பெரும்போரில் மயங்க வெண்சங்கம் வாய் வைத்தமைந்தனும் வந்திலன் மறிகடல் நீர் தயங்கு வெண்திரை திவலை நுண்பணி என்னும் அழல் நுணும்னி என்னும் தழல் முகந்து தழல் முகந்து இளமுலை மேல் இயங்கு மாருதம் விலங்கில் என்னாவியை எனக்கென பெறலாமே அப்படின்னு. அடுத்த பாசனம் பாருங்க. ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்குவித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளடும் பகல் எல்லை கழிகின்றதால். அதுக்கடுத்து தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழ்கின்னாவியை அடுவதோர் அந்தி வந்து அடைகின்னதே. சாயங்காலம் ஆயிடுத்தே தோழி அப்படின்னு சொல்கிறார். மேலே இருக்கிற சொல்கிறார் ராமனை பற்றி சொல்கிறார். அந்த மாதிரி துளைத்த அந்த ராமன் மண்ணும் வரல. உந்து வித்த ஆழியான், அந்த ராமன் இருக்கானே நமக்கு அருளிய இந்த நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் அருள் செய்தான். அந்த அருள் என்னாச்சு, பகலல்ல அழுகின்னு அது இந்த நாள் முழுக்க போகிற முடியாது இருந்தது. இப்போ சாயங்காலம் ஆயிடுத்து, அதனால் இனிமேல் அவன் அருள் இல்லைன்னால் தாங்க முடியாதுன்னு சொல்கிறான். மேலே ராமனை சொல்கிறார், அவன் எனக்கு அருள் செய்தான், அதை வச்சுன்னு இன்னி பொழுது ஓட்டிட்டேன், இப்போ ராத்திரி ஆயிடுது. தோழி நாம் இதற்கு என் செய்தும் அர்த்தமானது துணையில்லை சுடுபடு நீரில் ஆழ ஆழ்கின்ற ஆவியை, இவருடைய ஆவி தண்ணிக்குள்ளே முழுகிறதான். முழுகின்ற அடுவதோர், அடுவதுன்னா வருத்தப்படுகின்ற ஒரு அந்தி, இந்த சாயங்கால பொழுது வந்து அடைகின்றதே. அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். ஏழு மாமரம் துளைபட சிலை வளைத்து இலங்கையை மலங்கு வித்த ஆழியான் நமக்கு அருளிய அருளோடும் பகல் எல்லை அழிகின்றதால் தோழி நாம் இதற்கு என் செய்தும் துணையில்லை சுடர்படு முதுநீரில் ஆழ ஆழியின் ஆவியை. சுடர்படு அப்படின்னா சந்திரனுடைய ஒளி அதில் பிரதிபலிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அடிகின்றதோர் ஆவியை அடுவதோர் மேலும் வருத்தப்படுத்துகின்ற அந்தி சாயங்கால பொழுது வந்து அடைகின்றதே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாசுரம் பாருங்க. முறியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கடல் எரி அம்பின் வரிகொள் வெண்சிலை வளைவித்த மைந்தனும் வந்திலன் என் செய்கேன் எரியும் வெங்கதிர் துயின்றது பாவியேன் துணை நெடுங்கணம் துயிலா கரிய நாழிகை ஊழியில் பெரியன கழியுமாறு அறியேனே. இது ராமனை சொல்கிறார் முதல் ரெண்டு வரியில். முறியும் வண்டிரை பொழு முதுகயம் தீப்பட முழங்கடல் எரியம்பின் வெறிகொள் வெண்சிலை வளைவித்த மைந்தன். சமுத்திரராஜன் முன்னாடி சாகரம் சோஷயிஷ்யாமி, இந்த கடலை வற்றடிக்கிறேன் என்று அம்போடு நின்ன அந்த ராமன் வரல அப்படின்னு சொல்கிறார். அவன் வரல.
என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்புறம் வெங்கதிர் துயின்றது, சூரியன் தூங்கி எடுத்து பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா, என்னுடைய ரெண்டு கண்கள் கண் இணைகள் துயில மாட்டாது. அதுக்கப்புறம் கரிய நாழிகை ஊழியில் பெரிதால், இருட்டான இந்த இரவு பொழுது ஊழியை விட பெரிதாக இருக்கிறது. கழியுமாறு அறியேனே, எப்படி கழியும் இந்த இரவு பொழுது என்பதை எனக்கு தெரியவில்லை. அதான் சொல்கிறேன். புரியுங்களா? முறியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கழல் எரி அம்பின் வரிகொள் வெண்சிலை வளைவித்தமைந்தனும் வந்திலன் என் செய்யேன். எரியும் வெங்கதிர் துயின்றது ஆவியேன் இணை நெடுங்கண் துயிலா. கரிய நாழிகை ஊழியில் பெரியன கழியுமாறு அறியேனே. அப்புறம் மலங்க மாக்கடல் கடைந்து அடைத்து இலங்கை அருகோன் அது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசுரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெங்கதிர் இளமதி அதனோடும் வினைமணியடும் ஆயன் விலங்கல் வேகின தோசையும் ஆயின் விளைவது ஒன்று விளைவது சாரி ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. இந்த பாசனம் எப்படி இருக்கு பாருங்க. கலங்கமாக்கடல் கடைந்து, கடல் கலங்கும்படியாக கடைந்தான், அடைத்து அதை அடைத்தான், அடைத்து இலங்கை அருகோனது மறையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுசுரம் துறந்தயம் அடிகளும் வாரானால். அர்த்தமாவது வருத்துகின்ற அம்புகளை எறிந்து ராவணனுடைய மார்பை துளைத்த அந்த ராமன் வரவில்லை, அதான் அர்த்தம். இலங்கு வெங்கதிர் இளமதியதனோடும், அது இளஞ்சூரியன், அஸ்தமிக்கிற சூரியன், அப்புறம் சந்திரன், ரெண்டும் சேர்ந்து இவளையெல்லாம் ஓடும், அது இவளை வருத்துகிறது. அதற்கு மேலே விடைமணி அடும், விடைமணின்னா திரும்பி மேய்த்து திரும்பி வருகின்ற அந்த பசுக்களில் அந்த மாடுகளின் கருத்திருக்கிற மணி இருக்கே, அந்த சத்தமும் இவளை அடுத்துகின்றன. அதுக்கப்புறம் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையும் ஆயின விளைவது ஒன்றன. அடும்னா என்னை வருத்துகின்றன. எது கண்ணபிரானுடைய விலங்கல் வேயின காட்டில் விலங்கின மலையில் மலை மூங்கிலாது அந்த புல்லாங்குழலுடைய ஓசையும் சேர்ந்து என்னை வருத்துகின்றன. இனிமேல் என்ன நடக்க போகிறது தெரியலேன்னு இந்த பாசுரத்தை முடிக்கிற பாருங்கள் அப்படி இருக்கு. கலங்க மாக்கடல் கடைந்து அடைத்து இலங்கையர்கோன் அது வரையாகம் மலங்க வெஞ்சமத்து அடுதுரம் அடு சுரம் அடு சரம் துறந்த எம் அடிகளும் வாரானால் இலங்கு வெங்கதிர் இளமதி அதனோடும் விடைமணி அடும் ஆயன் விலங்கல் வேயினது ஓசையுமாய் இனி விளைவது ஒன்று அறியேனே. வித்தியாசமாக எழுதிக்க பாருங்க. அதுக்கப்புறம் முழுது இவ்வையகம் முறைகட மறைதலும் முனிவனும் முனி வெய்தி மழுவினால் மன்னர் ஆறுயிர் வைவிய மைந்தனும் வாரானால். எப்படி ஒழுகு நுண்பணிக்கு ஒடுங்கிய பேடையை அடங்க வெஞ்சிரை கோலி தழுவு நள்ளிருள் தனிமையில் கடியதோர் கொடிவினை அறியேனே. வித்தியாசமான பாசுரம். முதல் ரெண்டு வரியில் பரசுராமனை சொல்கிறேன். முழுது இவ்வையகம் முறைகட, இந்த உலகம் முழுக்க தர்ம நெறி போய்விட்டது. காரணம் அரசர்கள். மறைதலும் முறைகட மறைதலும் முனிவனும் முனிவெய்தி. முனிவன் இங்கே பரசுராமனை சொல்கிறார். முனிவெய்தினா கோபம் கொண்டு மழுவினால் மன்னர் ஆறுயிர் வவ்விய. அது மாதிரி அவர் 21 கால் அரசுகளை கட்ட அப்படின்னு அரச குலங்களை அழிக்கிறார். அதை வவ்விய மைந்தனும் பரசுராமனை சொல்கிறார். அப்படிப்பட்ட மைந்தனும் மாறானால் வரவில்லை. ஒழுகு நுண்பணிக்கு ஒடுங்கிய பேடையை, ரொம்ப குளிர்றது, ஒடுங்கு புரியுதா, நடுங்கின அந்த பெண் துணையை மடங்க அஞ்சிறை கோழி அதன் அதை அணைத்து கொள்வதற்காக தன்னுடைய சிறைகளை விரித்து தழுவுகின்ற இப்படியாக பறவைகள் இருக்கின்றன. நள்ளிருள் தனிமையில் தனிமையில் கடிதோர், இந்த மாதிரியாக குளிர்ச்சியான குளிர்கின்ற இந்த இருட்டில் இருக்கிற தனிமை இருக்க, இதை விட கொடியதான விஷயம் ஒன்று உள்ளதா அப்படின்னு கேட்குறேன்.
பரகாலனாய் பாருங்க. முழுது இவ்வையகம் முறைகட மறைதலும் முனிவனும் முனிவு முனிவெய்தி மழுவினால் மன்னர் ஆறுயிர் வவ்விய மைந்தனும் வாரானால் ஒழுகு நுண்பணிக்கு ஒடுங்கிய பேடையை மடங்க அஞ்சிறை கோலி தழுவு அஞ்சிறை கோலி தழுவு நள்ளிருள் தனிமையில் கடியதோர் கொடுவினை அறியேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். கனஞ்சை மாமதில் கணபுரத்தவனோடும் கனவினில் அவன் தந்த மனஞ்சை இன்பம் வந்து உள்புக வெள்கி என் வளைநக இருந்தேனை சினஞ்சை மால்விடை சிறுமணி ஓசை என் சிந்தையை சிந்துவிக்கும் அனந்தல் அன்றில் என் அறிவுரல் பாவியேன் ஆவியை அடுகின்னதே. இப்போ தான் திருக்கண்ணபுரங்கிற திவ்யதேசம் வந்திருக்கு. இப்போ பாருங்க. கனஞ்சைன்னா பொன்னால் செய்யப்பட்ட பெரிய மதிலை உடைய அந்த திருக்கண்ணபுரம் பெருமானோடும் சேர்ந்து இவர் இந்த பெண் கனவினில் அவன் தந்த இவனுடைய கனால அவன் தந்த மனஞ்சை இன்பம் வந்து உள்புக ஞாபகப்படுத்திக்கிறான் பரகால நாய். உள்புக எழுகி அதனால் வருத்தப்பட்டு என் வளைநக இருந்தேனை என்னுடைய வளைகளெல்லாம் நழுவிடு விழும்படியாக இருந்த என்னை இன்னும் மேற்கொண்டு என்ன பண்ணுறது? சினஞ்சை மால்விடை சிறுமணி ஓசை என் சிந்தையை சிந்தும் என்னுடைய மனசை சிதறடிக்குமா. என்ன சினஞ்சை மால்விடை பெரிய காளை மாடுகளின் கழுத்தில் இருக்க அது மேய்ந்து விட்டு திரும்பி வருகின்ற காளை மாடுகளின் கழுத்தில் இருக்கிற அந்த மணியோசை என் சிந்தையை சிதறவிக்கும். அனந்தல் அன்றி அனந்தல் அன்றி அனந்தல் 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 அன்றி அன்றிலின் அடுகுரல். இந்த அன்றில் பறவை இருக்கே அது இடைவிடாமல் இந்த பெண் பறவை காதலனை தன்னுடைய ஆண் துணையை காணாமல் அது கீச்சு கீச்சுன்னு கத்தும். அதனுடைய அடுகுரல் அதுவும் வருத்தப்படுகின்ற அந்த குரல் என் ஆவியை அடுகின்றதே. அதான் அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
கனஞ்சை மாமதில் கணபுரத்தவனோடும் கனவினில் அவன் தந்த மனஞ்சை இன்பம் வந்து உள்புக வெள்கி என் வளைநக இருந்தேனை, சினஞ்சை மால்விடை சிறுமணி ஓசை என் சிந்தையை சிந்துவிக்கும், அனந்தல் அன்றில் அன்றிலின் அறிகுறல் அன்றிலின் அறிகுறல் பாவியேனை அடுகின்னதே. அவ்வளோதான். இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. கடைசி பாசுரம். வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கடல் வண்ணனை தாழ் நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன் உரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி ஒலிவல்லார் ஏர்கொள் வைகுந்த மாநகர் புக்கு இமையவர் ஓடும் கூடுவரே. இந்த இடத்துல வார்கொள் மென்முலை மடந்தையர் அப்படின்னா மார்பு கச்சம் கட்டியிருக்கே இந்த பெண். அப்புறம் தடங்கடல் வண்ணனை தாழ் நயந்து, கடல் நிற வண்ணனை அவனுடைய திருவடிகளை நினைந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை, இது அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு, அறிந்து முன் உரை செய்த இதையெல்லாம் புரிந்து கொண்டு திருமங்கை ஆழ்வார் உதவி செய்திருக்கிறார். அவன் எப்படி இருக்க அவர் ஊர்? கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன், திருமங்கை நகரத்தின் காவலன், அது சோலைகள் சூழ்ந்த கலிகன்றி கலிகன்றி ஒலிவல்லார், கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பாசுரங்களை வல்லவர்கள் ஏர்கொள் வைகுந்தமா நகர் புக்கு, அழகிய வைகுந்தத்தில் புக்கு இமயவரோடும் கூடுவரே, நித்திய சூரியர்களோடு சேர்வார்கள். முடிக்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். வார்கொள் மென்முலை மடந்தையர் தடங்கடல் கண்ணனை தாழ்நயந்து ஆர்வத்தால் அவர் புலம்பிய புலம்பலை அறிந்து முன் உரை செய்த கார்கொள் பைம்பொழில் மங்கையர் காவலன் கலிகன்றி ஒலிவல்லார் ஏர்கொள் வைகுந்தமாநகர்வுக்கு இமயவரோடும் கூடுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.